ஹை ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது? பயிற்சி 4.1இல் ஃபோர்த்து சம் கொஷின் பாருங்க. மதிப்பு காண்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. First subdivision sine inverse into sine 2 pi divide by 3. Second subdivision sine inverse into sine 5 pi divide by 4. அதாவது ஒரு வட்டத்தில் நாலு பக்கத்தையும் கிராஃபில் மென்ஷன் பண்ணி மைனஸ் பைலேருந்து ப்ளஸ் பை பை 2 வரைக்கும் எடுக்க போகிறோம். அதே போல் ப்ளஸ் பை பை 2லேருந்து மைனஸ் பை பை 2. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போது கொடுத்துருக்க கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இந்த ரெண்டு சப்டிவிஷனும் பாருங்கள், சைன் இன்வெர்ஸ் இன்ட்டு சைன் எக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? ஈக்குவல் எக்ஸ்னு எடுக்கும்போது மைனஸ் பை பை 2லேருந்து plus or minus x plus or minus plus pi by 2 வரைக்கும் வருமா? அதே போல் அடுத்த பாதி பார்த்தீங்கன்னா சைன் இன்வெர்ஸ் இன்ட்டு சைன் எக்ஸ்னு எடுக்கும்போது pi minus x comma plus pi by 2லேருந்து X into இங்கே வந்து 3 பை பை 2ன்னு எழுதலாம், இல்லை மைனஸ் பை பை 2 அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன் இங்கே இப்படி மென்ஷன் பண்ணுறேன்னா, இப்போ ஒரு கிராஃப் நாம் போடும்போது இந்த ஃபஸ்ட்டு பாதி வந்து பார்த்தீங்களா, இது வந்து எக்ஸ் நம்ம எடுக்கிறோம். அடுத்து அந்த வளைவு இங்கே வந்து 0 டிகிரி, 90 டிகிரி, 180 டிகிரின்னு வரும். இங்கே 270 டிகிரின்னு வரும். சரிங்களா? அப்போது இது 0 டிகிரி, இது பைன்னு எடுப்போம். இது 0, இது பைன்னு எடுப்போம். இது ப்ளஸ் பை பை 2ன்னு, இது மைனஸ் பை பை 2ன்னு எடுப்போம். சரிங்களா? அப்போது sine inverse into sine x வரும்போது எக்ஸ்னு எடுத்திருக்கோம். அதே அடுத்த சப்டிவிஷனில் அடுத்த பாதி எடுக்கும்போது பை மைனஸ் எக்ஸ்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? அப்போது sine inverse into sine into 2 pi divide by 3. இது பார்த்திங்கன்னா sine into 2 pi divide by 3ன்றத pi minus இங்கே எக்ஸ்ன்றது என்ன இருக்குது, 2 பை டிவைட் பை 3 இருக்கா? இப்போது 2 பை டிவைட் பை 3. ஏன் நமக்கு செகண்ட் ஹாஃப் தான் கிடச்சிருக்கு, ஃபஸ்ட் ஹாஃப் இல்லை. சரிங்களா? அப்போ இந்த ஃபார்மில் அப்படி நம்ம எடுக்க போகிறோம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது இங்கே ஒன்றுங்கிறது அர்த்தம். பை இன்ட்டு 3 பை 3 பை மைனஸ் 1 into 2 by 2 by divide by 1 into 3 3. இப்போ 3 பைலேருந்து 2 பை கழிச்சிங்கன்னா பை மட்டும் கிடைக்கும், டிவைட் பை 3. ஸோ இதுக்கான ஆன்சர் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அதே போல் பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Sine inverse into sine into 5 pi divide by 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? சேம் செகண்ட் ஹாஃபில் வரும்போது இங்கே என்ன வரும்? பை மைனஸ் நமக்கு எக்ஸ்ன்றது என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைவ் பை பை ஃபோர். அப்போது ஃபைவ் பை டிவைட் பை ஃபோர்னு வருமா? இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது pi into four four pi, ஒன்று into five pi five pi divide by one, ஒன்று இன்ட்டு ஃபோர் ஃபோர். இப்போ நாலு பைலேருந்து மைனஸ் அஞ்சு பை கழிக்கும் போது பை கிடைக்கும். பெரிய கணக்கு குறி வந்து மைனஸ், அப்போ minus pi divide by four. So second சப்டிவிஷனுக்கான answer.